அனைவருக்கும் வணக்கம். நான் டாப் ஜோதிட முறை ஜோதிடர் எம் ராஜசேகரன். இந்த வீடியோவில் ஒருவருடைய வாழ்க்கையில் அவருக்கு முற்பகுதி யோக வாழ்க்கையா அல்லது பிற்பகுதி யோக வாழ்க்கையா அப்படிங்கிறத எப்படி கண்டுபிடிக்கிறது என்பதனை ஓஷோ அவர்களுடைய ஜாதகத்தினை ஆய்வு செய்து விளக்குகின்றேன். இந்த வீடியோ உங்கள் விதியினை நீங்களே தெரிந்து கொள்ளலாம் என்ற பாடத்தொடரோட ஒரு பகுதி. இதில் பயன்படுத்தப்பட்டிருக்கின்ற தத்துவங்கள், ஜோதிட தத்துவங்கள் வந்து தசை பலன் என்ற ஒன்று தனியாக ஒன்று இல்லை. தசாபுக்தியை தசை பலனை நிர்ணயம் செய்து அப்படிங்கிற ஒரு கோட்பாடை நான் வந்து சொல்கிறேன். அதனுடைய நூலில் எழுதியிருக்கிறேன். அந்த டாப் சமன்பாடுன்னு கீழே எழுதியிருக்கிறது அதுதான். அதாவது தசாபுக்தியில் என்ன நடக்கு பலன் நடக்குதோ அதுதான் அந்த கரஸ்பாண்டிங் தசையில் வந்து வரும் அப்படிங்கிறது கான்செப்ட்டு. கீழே புதிய தத்துவம் இதில் விளக்கப்பட்டிருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா தொடர் யோகம் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் வந்து இந்த வீடியோவில் விளக்குறேன். அந்த தொடர் யோகத்தை அப்புறம் பார்ப்போம். முதல்ல இந்த தசை பலன் என்ற ஒன்று தனியாக இல்லைன்றதை என்னுடைய நூலில் நான் எழுதியிருக்கிறேன். அதை வந்து வீடியோவில் உங்களுக்கு காட்டுறேன், பார்த்துக்கோங்க. ரைட், இப்போ வீடியோவுக்கு வருவோம். இந்த வீடியோவில் விளக்கப்பட்டிருக்க விஷயம் சுருக்கமாக சொல்லப்போனால், உங்கள் ஜாதகத்தில் முற்பகுதி தசாபுக்திகள் தொடர் யோகங்களை ஏற்படுத்தினால் முற்பகுதி வாழ்க்கை யோகமாக இருக்கும். பிற்பகுதி தசாபுக்திகள் தொடர் யோகங்களை ஏற்படுத்தினால் பிற்பகுதி யோகமாக இருக்கும். இதுதான் அந்த பாயிண்ட்டு. இதை அந்த ஜாதகத்தை வச்சு விளக்க போகிறேன். இப்போ இதில் இந்த வேலை என்ன, இதை கண்டுபிடிக்க வேலை என்னென்னா, நீங்கள் தொடர்ச்சியாக தசாபுக்திகளை வந்து பார்க்கணும். வெறுமனே தசையை மட்டும் பார்க்கறதுனால ஒருத்தர் வாழ்க்கையை நிர்ணயம் செய்துவிட முடியாதுங்கிறது கான்செப்ட். இது திரு ஓஷோ அவர்களோட ஜாதகம். இவர் பிறந்தது பூராட நட்சத்திரம், சுக்கிர தசை. சுக்கிரன் ஆட்சி வீட்டில் லக்னம் இருந்தாலும் கனெக்ட் ஆகலை, ஆறு எட்டு அப்படின்ற மாதிரி வந்துடுது. அடுத்து சூரிய தசை, சூரியனோட ஆட்சி வீட்டில் குரு இருந்தாலும் அது ஒரு பெரிய அளவிலான புகழை வந்து தரலை. அடுத்தாற் போல் சந்திர தசை, சந்திரனுடைய உச்ச வீட்டில் லக்னம் இருந்தாலும் பார்த்திங்கன்னா ஆறு எட்டு அப்படின்ற மாதிரி வந்துடுது. அது பெரிய பலனாக வந்து தரலை. அதே மாதிரி சந்திரன் வந்து பன்னெண்டாம் பார்வையாக சூரியனும் புதனையும் பாதிச்சிடுறாரு நீச பார்வையாக பார்த்து. அப்போ வந்து பார்த்திங்கன்னா இறக்கம் இல்லை குறைபாடுகள் தான் உண்டாயிருக்கும் அந்த காலகட்டத்தில்.
இப்போ பாருங்கள், தொடர் யோகம் வந்து துவக்கத்தை பார்ப்போம். தொடர் யோகம் வந்து செவ்வாயின் பார்வையினாலும் ராகுவின் பார்வையினாலும் உருவாகின்றது. பொதுவாக வந்து யோகம் சொல்லுவாங்க, எப்படி சொல்லுவாங்கன்னா, இப்போ செவ்வாயும் ராகுவும் வந்து இந்த மாதிரி இருந்தால், இந்த இடத்துல செவ்வாய் இருந்தால் சொல்லுவாங்க, இங்கே இங்கே ராகுவும் இங்கே செவ்வாயும் இருந்தால் விபரீத ராஜயோகம் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. இப்போ நான் என்ன சொல்கிறேன், இப்போ பாருங்கள், ராகு தனியாக இங்கே இருக்குது அவர் ஜாதகத்தில், செவ்வாய் இங்கே தனியாக இருக்குது. ஆனால் அதோட செயல்பாடுனால் தொடர் யோகம்ன்றது ஒன்று உருவாகும். ஆனால் ரெண்டும் ஒரே இடத்த வந்து பார்க்கும். பாருங்கள், முதல்ல செவ்வாய் திசையில் சூரிய புக்தி புதன் புக்தி. என் கான்செப்டில் நூலில் என்ன சொல்லியிருப்பேன்னா, செவ்வாய் இப்போ எந்த இடத்த பார்க்குதோ இப்போ அந்த இடத்துல சூரியனை பார்த்தா அந்த சூரியன் வந்து ஆட்சி செவ்வாயாக மாறிடும். அதோட செயல்பாடு அப்படி தான் இருக்கும். செவ்வாய் புதனை பார்த்தா அந்த புதன் ஆட்சி செவ்வாயாக மாறிடும் அப்படிங்கிறது நான் சொல்கிற கான்செப்ட். அப்போது அந்த யோகம் வந்து இந்த இடத்துல முதல்ல துவங்குது. செவ்வாய் தசை புதன் புக்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தொம்போது டு அறுபது தத்துவ பேராசிரியராக இருந்து இந்தியா முழுவதும் சுற்றுப்பயணம் செய்து சொற்பொழிவாற்ற துவங்கினார், புகழ்பெற துவங்குறார். நெரட்டிவ் வந்து செவ்வாய் தசை செட் பண்ணுது. செவ்வாய் தசை சூரிய புக்தி அறுபத்தொன்று அறுபத்தி ரெண்டு ஒரு இடத்துல நிலையான தியான பயிற்சி முகாமில் நடத்த துவங்கினார். அப்போது இது ரெண்டு தான் பேஸாக அவருடைய முழு உயரத்துக்கும் இது ரெண்டு தான் ஃபவுண்டேஷன். அதை செவ்வாய் போட்டுருது. அப்போ செவ்வாய் துவக்கி வச்ச இந்த ஃபவுண்டேஷனை இப்போ ராகு வந்து பார்த்து அந்த விபரீத பல மடங்காக உயர்த்தார். பாருங்கள், ராகு தசை புதன் புக்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது டு எழுபத்தி மூணில் அவர் மும்பையில் செட்டில் ஆயிடுறாரு. அந்த டைமில் வந்து ஒரு பகவான் ரஜினிஷ் ஆயிடுறார். சாதாரண மனுஷன்லேருந்து அவர் ஒரு பகவான்ற ஸ்டேட்டஸுக்கு வந்து அந்த ராகு தசை புதன் புக்தி. அப்போ என்னோட கணக்குப்படி அது ராகு தசை செவ்வாய் புக்தி விபரீத யோகம். அதே போல் அடுத்து ராகு தசை சூரிய புக்தி, அது எழுபத்தேழு எழுபத்தெட்டு. அப்போ பார்த்தீங்கன்னா என் கணக்குப்படி அது திரும்ப ராகு செவ்வாய் விபரீத ராஜயோகம். அப்போ என்ன பண்ணுறாரு, ஒரு கம்யூன் அப்படின்ற மாதிரி உருவாக்குறார். அது இருந்த ஒரு ஃபாலோயர்ஸை ஒரு தனி குழுவாக கம்யூனிட்டியாக வந்து உருவாக்குறாரு. அவங்களுக்குன்னு ஒரு குஜராத் கட்சி நகரில் வந்து ஒரு தனியாக நகரத்தை ஸ்தாபிதம் பண்ண முயற்சி செய்கிறாரு. ஆனால் அது நடக்கலை. ஆனால் அந்த யோக பலன் விளைவாக தொடர்ச்சியாக என்ன பண்ணுறாரு, குரு தசையில் வந்து குரு தசை குரு புக்தியில் வந்து இங்கே யூஎஸ்ஏல தனி நகரம் துவங்கிடுறார். குரு தசை குரு புக்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது எண்பத்தி ரெண்டில் அந்த யோகத்தில் என்ன பண்ண பண்ண நினச்சாரோ அதை வந்து யூஎஸ்ஏல தனியாக பண்ணிடுறார். அடுத்து தான் அந்த வீழ்ச்சிங்கிறது ஆரம்பிக்குது. அதாவது இந்த யோகம் உருவான இடத்த குரு தசை சனி புக்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டு டு எண்பத்தஞ்சு. அப்போ சனி பன்னெண்டாம் பார்வையாக பார்க்குறார் யோகம் ஏற்பட்ட இடத்த. பகை பார்வையாக பார்க்குறதுனால அந்த மொத்த சாம்ராஜ்யத்தையும் வந்து இந்த மூணே வருஷத்தில் இடித்து தரமட்டம் ஆக்கிடுது. இதுதான் வந்து அந்த யோக துவக்கமும் யோக வீழ்ச்சியும். இவ்வாறு ஒவ்வொரு ஜாதகத்திலும் ஒவ்வொருவருக்கும் அவர்கள் வாழ்க்கையில் ஏற்படுகின்ற அந்த தசாபுக்தி பலன் மாறுதல்களே அவர்களுடைய உயர்வுகளையும் தாழ்வுகளையும் நிர்ணயம் செய்கின்றது. இதனை இவ்வாறு தெரிந்து கொள்ளலாம் என்று கூறி நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.